வணக்கம் நண்பர்களே. இதுக்கெல்லாம் இந்த பதிவு எல்லோரும் வந்து ஆவலாக வந்து எம்டி சாரோட பெயில் மனு வந்து எப்போ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நம்ம என்ன பதிவு போட்டாலுமே அதில் வந்து அவங்க கேட்குற விஷயம் வந்து பெயில் வந்து எப்போ சார் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து பெயில் அப்டேஷன் என்ன சார், ஏன் நீங்கள் வந்து இன்னும் வீடியோ அடுத்த வீடியோ வந்து போடல அப்படின்லாம் வந்து என்னோடய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. ஒரு விஷயம் வந்து நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா ஏதோ ஒரு வீடியோ வந்து நம்ம கவர்ச்சிகரமாக போட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக மைவி3 அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சு எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேமெண்ட் ஆகஸ்ட் 15 பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஆகஸ்ட் 15 போயிடுச்சு. இப்போ அடுத்தது சிஎம் செல்லுக்கு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவு தெரிவிங்க, சம்மந்தப்பட்ட நபருக்கே வந்து இந்த வீடியோ அனுப்பி இவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் வந்து அவரையே வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய கவர்ச்சிகரமாக வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த யூஸுமே கிடையாது. அது வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே நம்மளும் வந்து விழிப்புணர்வு பதிவுகள் வந்து நிறைய போடுறோம். அதுலேயும் வந்து ஒரு வருந்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னா, நம்ம விழிப்புணர்வு பதிவு போடும்போது அது யாரும் பார்க்கறதில்ல. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கம்பெனிக்கு வந்து சப்போர்ட்டாவோ இல்லை கம்பெனிக்கு வந்து எகைன்ஸ்டாவோ நம்ம வந்து பதிவு போடணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம் இல்லை. நடுநிலைமையோடு இருக்கிற சூழ்நிலைகள் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாம் வந்து நினைக்கிறோம். அதில் வந்து இப்போ முக்கியமாக வந்து ரெண்டு விஷயம் இன்றைக்கி வந்து என்னென்னா, பெயில் மனு வந்து இன்றைக்கி வந்து அப்ளை பண்ண போகிறாங்களா, அது ஒரு விஷயம். அடுத்து வந்து நான் ஏபிகே ஃபைல்ஸ் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணுறது வந்து சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட Zonal Office வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து எப்போ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து பெயில் மனு இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண போகிறாங்களா அப்படின்னா 90% வந்து வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து அப்ளை, இன்றைக்கி இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து, இன்றைக்கி மண்டே ஆர் டியூஸ்டே, நாளைக்கு வந்து பெயில் மனு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணால் தான் நம்ம வந்து அந்த ஆல்ரெடி வந்து நம்ம எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த 45 டேஸ் வந்து முடியணும், முடிஞ்சு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஃபேவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகன்ட்டு. ஸோ அந்த டைமை கால்குலேட் பண்ணி தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி அதிகம். இன்றைக்கி அப்ளை பண்ணலாம், இல்லை அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்றைக்கி அப்ளை பண்ணோம் அப்படின்னா 1 or 2 டேஸில் வந்து நம்ம லிஸ்டிங்கில் வந்துட்டு அடுத்தது ஹியரிங் வரும். ஸோ ஹியரிங்கில் வந்துட்டு நம்ம பெயில் வந்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கடுத்து திரும்பவும் வந்து வித்தின் வீக் வந்து அடுத்த பெயில் வந்து போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 5க்குள்ளார எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஜாமீன் மனு வந்து, ஜாமீன் மனுங்கிறத இப்போ வந்து ஜாமீன் மனு வந்து நம்ம போடுறோம். அந்த ஜாமீன் வந்து கண்டிப்பாக பெயில் வந்து கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையாகவுமே இருக்குது. ஸோ எல்லோரும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக எம்டி சார் வந்து அந்த செப்டம்பர் 5க்குள்ளார வெளியில் வந்துடுவார். ஸோ அதற்கான பெயில் மனு இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம்.
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நிறைய இந்த பேமெண்ட் பற்றி அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எம்டி சார் வெளியில் வந்து அவர் வந்து சொன்னால் தான் எல்லாத்துக்கும் வந்து விடை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பேமெண்ட் கிடைக்கும் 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 அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து யார் வந்து பதிவு போட்டாலும் அதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். இதற்கிடையில் வந்து இன்னொரு கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா, அந்த ஏபிகே ஃபைல்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறது வந்து சேஃப் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சார் அதை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களே வந்து கேட்குறாங்க. நிறைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட இதுலேயே வந்து எஸ்எம்எஸ்லேயே வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க. இந்த அவேர்னஸ் எஸ்எம்எஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எஸ்எம்எஸ் வந்து பேங்க் மூலிமா கொடுத்துட்ருப்பாங்க. அதுலேயுமே அவங்க கொடுக்குற விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏபிகே ஃபைல்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறது, அன்னோன் சோர்ஸஸ்லேருந்து வர லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுறது, அந்த பேங்க் வந்து ஓடிபி இந்த பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கேட்காது அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு வந்து கண்டிப்பாக பர்டிகுலராக அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு அனுப்புவாங்க. அது வந்து நீங்களே வந்து அந்த எஸ்எம்எஸ்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து அந்த ஏபிகே ஃபைல்ஸ் டவுன்லோட் பண்ணுறதும் சேஃப் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்கிட்ட வந்து கேட்டுட்டு தான் அந்த பதிவு போட்டோம். அது வந்து உண்மை அப்படிங்கிறது தான் எங்கள் நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் வந்து நாங்கள் கேட்ட வரைக்கும் வந்து அந்த தகவல் வந்து உண்மை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Zonal Office வந்து க்ளோஸ் பண்ணாங்க, அது திரும்ப வந்து எப்போ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக முதல்ல வந்து எம்டி சார் வெளியில் வரணும். இந்த ஆப் வந்து சஸ்பெண்ட் பண்ணது, ப்ளஸ் வந்து Zonal Office வந்து க்ளோஸ் பண்ணது, இதுக்கு எல்லாமே வந்து ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, விசாரணையில் இருக்கும்போது நம்ம வந்து ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி எதுவும் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எம்டி சார் வந்து வெளியில் வந்து ஒன்ஸ் வந்து பெயிலில் வந்து வெளியில் வரணும். அதில் பெயிலில் வந்துட்டார் அப்படின்னா அடுத்தது வந்து என்னங்கிறத அவர் வந்து தெரிவிப்பார். கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும், ஆப் வந்து ரன் ஆகணும், ப்ளஸ் வந்து Zonal Offices வந்து ஓப்பனில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து முடிஞ்சு எம்டி சார் வெளியில் வந்தால் தான் இதுக்கெலாம் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எம்டி சார் வந்து வெளியில் வந்தார் அப்படின்னா, பெயிலில் வராரு அப்படின்னா அதற்கான தகவல் வந்து அவர் வந்து என்னங்கிறது சொல்லுவார். ஸோ அதுக்கு முன்னாடி நாமளே யூகங்களின் அடிப்படையில் வந்து எதுவும் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா விசாரணை வந்து உங்களுக்கே தெரியும் இப்போ எவ்வளோ தீவிரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கு மத்தியில் வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் வந்து சொல்கிறோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுக்கான வழியை வந்து நிறைய பேர் வந்து அதன் மூலிமா நாம் வந்து என்ன ஆதாயம் வந்து தேடலாம், நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பதிவுகள் வந்து போட்டுட்ருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 69 லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்து மாபெரும் சக்தி. அந்த மாபெரும் சக்தியை வந்து நல்ல வழியில் வந்து யூஸ் பண்ணணும், தவறாக வந்து பயன்படுத்தி கொள்கிறார்கள் உங்களை அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பெயில் மனு வந்து போட்டதுக்கப்புறம் அதோட அப்டேஷன் என்னங்கிறத இமீடியட்டாக நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து அந்த ஹியரிங் வருது, எந்த டைமில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம பதிவில் வந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.